நீங்க தலைவரா? எங்க தலைவர் அங்கடி நீங்க, நீங்க தலைவர் அங்கடி, என் ஜொகுத்து தலைவராடி நீ தான் சொகுசு சொகுசு தலைவரா? ஏன்னா என்னடா, இரு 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 வா. ம் வா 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 சரி வா வா. என் பட்டு விட்டுடி. சரி வா, சரி வாங்க. சரி கோச்சக்கூடாது, வாங்க வாங்க. ம் வாங்க. வருவீங்களா மாட்டீங்களா? பட்டுட்டி வருவீங்களா மாட்டீங்களா? வாங்க. அச்சோ அச்சோ அச்சோலே பவுனடி நீ வா வா அக்காட்ட வா வா அக்காட்ட. இல்லை டூட்டி அக்கா கூட, அக்கா கூட டூவாடி, அக்கா கூட டூவா. ஏன் கோவமாக இருக்கு பாப்பா? பாப்பா ஏன் கோவமாக இருக்கு? பாப்பா ஏன் கோவமாக இருக்கு? சரி வா, சரி வா, சரி வா. சரி வா, அந்த உட்காந்துக்கு வா. வா சாமி வா. சரி வாங்கடி. பாப்பா பசியா? ஆ என் அப்புக்குட்டி ஆட்டுக்குட்டி அடி நீ. சரி அக்கா டூ விட்டேன் கூட போ. டூ அக்கா டூ விட்டா? ம் டூவா நீ? ஊர் சுற்றி எங்கே ஊர் சுற்றிட்டு வந்த? எப்போ தம்பி? ஒரு லீவு நாள் ஒரு நாள் ஒரு நாள் வீட்டில் இருக்கிறது இல்லை, அப்படி தானே? எப்பா இது என்னடா போஸு? இதுக்கு பேர் தான் யோகாசனம் செய்கிற போஸ். இந்த யோகாசனத்துக்கு பேர் என்ன சாமி? milo யோகாசனம். மைலோவின் மன அமைதி யோகாசனம், அப்படி தானே? எப்போ தலைவரே, தலைவா என்ன வாய் அசை போடுது? எங்கள் தலைவரே, தலைவரே யோகாசனம் முடிஞ்சிருச்சா? ஏப்பா தம்பி, தங்கக்கம்பி, செல்லப்பிள்ள, வெள்ளக்கட்டி, டே டூம்ஸ் மண்டையா, டூமாங்கோலி மண்டையா, ஏ டூமு, ஏய் ஐயோ நடிப்புடா நடிப்புடா டே, உலக நடிப்பு, என்ன நடிப்பு. சரி சிக்கன் வேண்டாம்ல உனக்கு தம்பி, தங்க கம்பி. சரி மயிலோக்கு milo தூங்கிட்டான். சிக்கன் வேண்டாமா மைலோக்கு? முழிச்சிட்டான். இது தூங்கினேன். சிக்கன் வேணுமா பாப்பாவுக்கு? வேணுமாடி தங்கப்பிள்ள?
என்ன உனக்கு கோவம்னு கேட்குறேன். மூஞ்சி மூஞ்சி திருப்பிக்கிறது. ஊர் சுற்றி நாய், ஊர் சுற்றி. ஐயோ என்ன சைடு அந்த பக்கம் திரும்பிக்கிட்ட? இது என்னடா போஸு? ஆமைக்குட்டி போஸு. ஆ இது என்ன ஏதோ சறுக்கு மரம் மாட்டம் இருக்கிற என்ன போஸ்டா இது? ஏ டூம்ஸு, டூம்ஸ் குட்டி அடங்கையாலே. சரி ஓகே, உனக்கு சிக்கன் வேண்டாம்ல, பாய். டேய் சிக்கன் வேண்டாம்ல, எதுக்கு சிக்கன் வாங்கி திரும்புற? கோவப்பட்டு அந்த பக்கம் கோபமாகவே இருக்கணும், அந்த பக்கமே திரும்பிக்க மூஞ்சி திருப்பு. எதுக்கு இங்கிட்ட திருப்புற? சிக்கன் வேணுமா? சரி வா, பட்டுட்டி தங்குண்டி என் செல்லம். சவா சவா சவா, நீ தான் என் செல்லம். ஆ இங்கே உட்காந்துக்கிறியா? இந்த ரூமுக்குள்ளே இருந்துக்கிறியா? இந்த ரூமுக்குள்ளே இருந்துக்கிறியா? ஏன்னா சேட்டைக்காரனா நீ? ரவுடி பையனா? ஆ ரவுடியா நீ? அப்பாட்டக்கார மண்டையனா? குட்டி சில்லுக்கிட்டலாம் பயந்த ஏண்டி தாங்க? குட்டி சில்லுக்கிட்ட பயந்த? என் பவுனுடி, என் பவுனுடி, என் பவுனுடி, என் பவுனு தங்கண்டி நீ, என் தங்க பிள்ளை, என் செல்லண்டி நீ, என் பவுனு, என் பவுனு, என் பவுனடி நீ, என் சாமி, என் தங்கம், என் தங்க பிள்ளை, பவுனு பிள்ளை, என் பவுனடி, என் பவுனடி நீ, என் ஆட்டுக்குட்டி நீ. என் சாமி ஆட்டுக்குட்டி செல்லம் தானே? ம் பாப்பா ஆட்டுக்குட்டி செல்லமா? ம் உன் சவுண்டு கேட்டு உன்னை பார்க்குதுமா. ம் நான் எழுந்திருக்க சவுண்டு கேட்டு. பாப்பா, பாப்பா குட்டி, பாப்பா குட்டி, உங்கள் அம்மாவா? ம் அடங்காதே. நான் ஒரு வீரன், ஊர் சுற்றிட்டு வரேன், எனக்கு வெறும் பால் ஊற்றினா சிக்கன் போய் ரெடி பண்ணு அப்படிங்குது. ஆ.